Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட ஸ்டிச்சிங் வீடியோ தாங்க போட்டிருக்கேன். போன வீடியோவில் நான் இதோட கட்டிங் போட்டிருந்தேன், பார்க்கலின்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸை எடுத்து அதோட கிராச் லைனை தாங்க நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் பேண்ட்டுங்க. வீட்டுக்கு ரஃப் யூஸுக்கு டிஷர்ட்டோடையும் இது மாதிரி போட்டுக்க கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட இதை ஜாயின் பண்ணிக்கிட்டு அடுத்தது பேக்கையும் நான் ஜாயின் பண்ணி காட்டுறேங்க. என்னால் கரெக்டாக கேமராவை வச்சுக்கிட்டு ஃபுல் வியூவை காட்டலினாலும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி தைச்சங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க. இப்போ ஃப்ரண்ட்டை முடிச்சுட்டு அதே மாதிரி பேக்கையும் நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேங்க. பார்த்திங்கன்னா பேக் தான் இது, ரெண்டையும் ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப்பாக நம்ம ரெண்டையும் கரெக்டாக நடுவில் நம்ம அந்த கிராச் லைனும் ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் வச்சு கீழே காலிலேருந்து அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக இந்த ஜாயின்லேருந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு தையல் வந்து கீழே காலிலேருந்து இந்த பக்கம் சைடு வரைக்கும் நான் ஃபுல்லாக ஒரு தையல் போட்டுக்கிட்டேங்க. அப்போ நமக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்களா, இல்லைன்னா ஏத்தம் இறக்கமாக வந்துடும். அதனால் நான் கரெக்டாக நடுப்பகுதியில் வச்சு ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் ஒரு 1/2 இன்ச்சு தாங்க விட்டுருந்தேன். அந்த 1/2 இன்ச்சை நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழே வரைக்கும் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு தையல் போட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம வீட்டு ரஃப்யூஸுக்கு போடுறது நம்ம தைக்கிறதுனால அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. அடுத்ததாக நான் கீழே வந்து 2 இன்ச் மடித்து அடிக்க விட்டுருந்தேங்க. அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 1/2 இன்ச்சுக்கு மடித்து அடிச்சுட்டு அப்புறமா அந்த 1.5 இன்ச்சு நான் மடித்து அடிக்க போகிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு லைட்டாக அப் அண்ட் டவுன் இருந்துச்சுங்க ஒரு காலில். அதை லைட்டாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்படி தாங்க சில சில மிஸ்டேக் வருது தான் செய்யுது நம்ம புதுசாக கற்றுக்கும் போது. அதனால நான் எப்படி கற்றுக்கும் போது எனக்கு என்னென்ன தவறு வந்துச்சுங்கிறது சொல்கிறதுக்காக தாங்க நான் இந்த வீடியோலாம் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மடித்து அடிச்சுக்கிட்டேன். மடித்து அடித்ததுக்கப்புறமா இப்போ சைடு ஜாயின் பண்ண போகிறோம். இந்த பக்கம் அந்த பக்கம் நான் 1/2 இன்ச் விட்டுருந்தேன், அதை அடிச்சுக்கிட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. ஈஸி தாங்க இது. மேலே பார்த்தீங்கன்னா நான் கிராஸாக கட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு எப்படி எந்த அளவுக்கு தெரியுது பாருங்கள். அந்த இடத்துல ஒரு இது இருக்குதுங்க. கரெக்டாக அந்த இடத்துல நம்ம தைக்கும்போது லைட்டாக ஒரு சுருக்கம் வச்சு தைக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈக்குவலாக வருது. இப்போ நான் மடித்து அடிக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் சுற்றிலாம் அடிச்சிட்டேன். பேக்கில் அந்த கிராஸாக கட் பண்ணியிருந்தேன் பாருங்கள், அந்த இடத்துல இப்போ வந்து ஒரு துளி நான் வந்து மடித்து அடிக்க போகிறேங்க. பார்த்திங்கன்னா இந்த சைடும் அந்த சைடும் ரெண்டு சைடும் நான் மடிச்சு அடிக்க போகிறேன். இப்போ நான் இதுக்கு வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுனால கொஞ்சம் கேப் விட்டு நான் முன்பக்கமாக கொஞ்சம் கேப் விட்டுருக்கேங்க. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டல, நான் முடித்ததுக்கப்புறம் நான் காட்டுறேங்க. இடுப்போட சுற்றளவு இப்போ 36னா நீங்கள் ஒரு 5 இன்ச்சு ஒரு 6 இன்ச்சு நம்ம குறைச்சிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா டைட்டாக பிடிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடித்து முடிச்சுட்டு அந்த கேப்பில் தான் எலாஸ்டிக்கை கோர்த்துக்க போகிறேன். எலாஸ்டிக்கை கோர்த்துக்கிட்டு நான் காட்டுறேங்க.
36 இன்ச்சில் ஒரு 5 இன்ச்சு இல்லை 6 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணிக்கிட்டு அந்த அளவுக்கு எலாஸ்டிக்கை நான் கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம பின்னூக்க வச்சு நம்ம அப்படியே உள்ளே கோர்த்து அந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் சேர்த்து நல்லா நம்ம பார்த்திங்கன்னா நான் கோர்த்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா நான் ஸ்ட்ராங்காக ஒரு 4-5 தையல் போட்டுக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா தைச்சி முடிச்சாச்சுங்க. இப்போ நான் இந்த பேண்ட்டு தைக்கும்போது என்னென்னத்தை கற்றுக்கிட்டேன், என்னென்ன தவறு செஞ்சேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதுக்காகத்தாங்க நான் இந்த வீடியோவை உங்களுக்காக போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா பேண்ட்டு முடிச்சாச்சு. இப்போ நல்லா அடித்து முடித்ததுக்கப்புறமா நம்ம அந்த சுருக்கத்தை அப்படியே எடுத்து விட எடுத்து விட எலாஸ்டிக் அப்படியே உள்ளே போய் ஃபிட் ஆகிக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த விட்டிருந்த கேப்பை வந்து ஒரு ஓரமாக அடிச்சுக்கலாங்க. இது வேணும்னா உங்களுக்கு நடுவில் கூட ஒரு தையல் எலாஸ்டிக் மேலே நம்ம ரெடிமேட் பேண்ட்லாம் இருக்குது பாருங்கள், அது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நான் போடலைங்க, நான் மேலே மட்டும் மடித்து அடித்ததோடு நான் அப்படியே விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க, பேண்ட்டு தைச்சி முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸி தாங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரஃப் யூஸுக்கு நீங்கள் வீட்டுக்கு போடுறதுக்கெலாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நம்ம இடுப்போட சுற்றளவை விட ஒரு 5 இன்ச்சு 4 இன்ச்சு நீங்கள் குறைச்சே வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு நல்லா டைட்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.